அது எனக்கு எழுதி வச்ச விடு தானே இத்தனை நாளா நீங்க எனக்கு கார்டியன் அர்த்திக்க சரி இப்பதான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல இனிமே அதை என் புருஷன் பேருக்கு மாத்தி எழுதுறதுல உங்களுக்கு என்ன சங்கடம் நீ ஆயிரம் சொல்லுமா இப்போ உன் குடும்பம் இருக்கிற சூழ்நிலை அவ்வளவு சரியில்லை இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் போகட்டும் புரியாம பேசாதீங்கப்பா வீட்டை அவர் பேருக்கு மாத்தி எழுதாம இருந்தா மட்டும் என் குடும்ப சூழ்நிலை சரியா போயிடும் நினைக்கிறீங்களா சரிமா நீ சொல்றபடியே அந்த வீட்டை உன் புருஷன் பேருக்கு மாத்தி வைக்கிறேன் ஆனா நாளைக்கு உன் புருஷன் அந்த வீட்டை வப்பாட்டி பேருக்கு எழுதி வைக்க மாட்டார்னு என்னமா உத்தரவாதம் ஏன் உங்களுக்கு ஜோசியத்துல நம்பிக்கை இருக்குல்ல எனக்கு குழந்தை பிறக்கும் போது ஒரு கண்ட இருக்கிறத ஜோசியர் சொன்னார்ல ஒருவேளை எனக்கு அப்படி ஏதாவது ஆயிடுச்சுனா நாளைக்கு அந்த வீட்டை புருஷன் பெருக்கு நீங்க எது வித்தீங்கன்னு என்ன உத்தரவாடும் எம்மா நிஜமாவே அப்படி ஒரு பயத்துலயும் சந்தேகத்திலிருந்தோம் இவ்வளவு அவசரமா இந்த வீட்டை மாத்த சொல்றியா ஆமா நான் உயிரோடு இருக்கும்போதே அவருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிடுறேன் புருஷன் உசுரை காப்பாத்துறதுக்காக போராடின பொம்பளைங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் ஆனா தான் உசுறு போகும்போது கூட அதுல தான் புருஷனுக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குமான்னு யோசிக்கிற முத பொம்பளை நீதாமா இதோ பரமா நீ நினைக்கிற மாதிரி நாளைக்கே இல்ல இப்பவே அந்த வீட்டை உன் புருஷன் பேருக்கு மாத்தி எழுதிடுறமா ஆனா ஒண்ணுமா புள்ள பெத்துக்க போறப்போ மனசு நிறையவா சந்தோஷமா போகணுமா இப்படி ஆயிரம் சஞ்சலத்தை வச்சுக்கிட்டு அவ நம்பிக்கையோட போக கூடாதுமா அதுவே பாதி வியாதி மாதிரி உனக்கு ஒண்ணும் ஆகாதுமா நல்லா இருக்க ஒரு பத்து நிமிஷத்துல நான் பத்திரத்தோட வந்துடுறம்மா மாப்பிள்ள உள்ள நிக்கிறதே ஒரு பைத்தியம் அதுக்கு அப்பங்கிற முறையில நான் சாலி, ஆனா புருஷங்கிற முறையில நீங்க பெரிய அதிர்ஷ்டசாலி

மாமி என்ன பயத்துல கொஞ்சம் ஆஸ்பத்திரி வரைக்கும் போகணும் கூட வரீங்களா ஏமா வழி வந்துருதா ஆமா இதோ ரெண்டு நிமிஷத்துல புடவை மாத்திட்டு வந்துடுறேன் அக்கா மச்சான போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க எதுக்குடா அரெஸ்ட் பண்ணாங்க தட் கோல் நோ ஷி தட் மச் ஐ நோ சரி நீ போய் அப்பா கிட்ட சொல்லி மச்சான ஜாமீன்ல எடுத்து சொல்லு

கிட்ட கொஞ்சம் பேசணும் எனக்கு பெயா இருக்கு அப்படி உட்கார்ந்து பேசலாமா ஏன் புருஷனை வாழ்க்கை என் காலை புடிச்சு கெஞ்ச வந்தியா வக்காலத்து வாங்குற அளவுக்கு என் புருஷன் யாருக்குடியும் கிடைக்கல எனக்கு வாழ்க்கை உங்க கெஞ்சுற அளவுக்கு நீ எனக்கு சரி மனுஷியே இல்ல பின்ன எதுக்கு இங்க வந்த இவளையாவது ஒரு விதத்துல நான் ஏத்துக்குவ ஆனா உன்ன ஒரு பொம்பளை ஜென்மமாவே என்னால நினைக்க முடியல வாயை மூடுறி நீ சரியான பொம்பளை இல்லைங்கற காரணத்தாலதான் உன் புருஷன் நேரமும் எம் முந்தானையில தொங்கிட்டு இருந்தா அத மறந்துடாத வாஸ்தவம் தான் ஆனா என் புருஷன் ஒருத்தருக்கு மட்டும்தான் நீ முந்தான விரிச்சேன்னு சொல்லு இந்த நிமிஷமே உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அந்த யோகிதா உனக்கு இருக்கா வெளிய போடி

உன் பேத்திய ஏமாத்தி தாடி கட்டிட்டு தான் கேஸ் போட்டீங்க எழுபத்தையாயிரம் ரூபாய் உடனே வாங்கிட்டீங்க அந்த கோர்ட் பத்திரம் மைனர் விவகாரம் முடிஞ்சு மூணு மாசம் கழிச்சு ஈரோடு மஞ்சள் வியாபாரி கிட்ட இதே மாதிரி தகராறு பண்ணி பஞ்சாயத்து மூலமா ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிருக்கீங்க அந்த பத்திரம் இது ரெண்டையும் இது ரொம்ப அசிங்கமானது செங்கல்பட்ல ஒரு லாட்ஜ உன்ன கையின் கலவமா புடிச்சதுக்கு கோர்ட்ல பைன் கட்டி இருபது நாள் உள்ள இருந்துட்டு வந்திருக்க அதுக்கான அத்தாட்சி பத்திரம் பண நீ ஒண்ணு தோண இப்ப என்னடி பண்ணுவ அதெல்லாம் டூப்ளிகேட் தான் ஒரிஜினல் வீட்டுல இருக்கு ஆஹ் வாயை போல எல்லா அப்பாவும்

எல்லாரும் வருத்தப்பட்டாங்க ஆனா நான் கல்ல கட்டி அவரை கிணத்துல போடல கைத்த கட்டி தான் விசன எப்போ வேணாலும் திருப்பி இழுக்கலாம் நம்பிக்கை எனக்கு இருந்தது அந்த நம்பிக்கை விண் போகல தப்பு ரைட்டோ என்கிட்ட இல்லாத ஏதோ ஒண்ணு இத்தனை நாளா என் புருஷன் உன்கிட்ட அனுபவிச்சிருக்காரு அதுக்கு தேவை உனக்கு கூலிதா தாலி இல்ல இன்னும் அரை மணி நேரம் டைம் தரேன் அதுக்குள்ள ஏன் புருஷ வெளிய வர்றதா இல்ல நீங்க ரெண்டு பேரும் உள்ள போறதான நீ ஏன் பாப்பா பொதை புதைன்னு பூசணிக்கா மாதிரி இருந்துகிட்டு என்ன போடு போட்டு போற பாத்தியா செங்கல்பட்டு ஜெயில இருவது நாள் இருந்ததுக்கே உன் உடம்பு தாங்கல வேண்டாம் கேச வாப்ஸ் வாங்கிப்போம் கும்பகோணம் ஒண்ணுதான் நம்ம ரெண்டு பேரும் போகாத ஊரு ராத்திரி மெயிலுக்கு ரெண்டு டிக்கெட் போட்டுடவா ஓம் சாந்தி இப்ப இங்க ஒரு கர்ப்பஸ்திரி வந்துட்டு போனாலே பாத்தியா வாசல பாத்தங்க அவளுக்கு ஹாஸ்பிடல்ல பிரசவமாக கூடாது நட்ட நடு ரோட்ல நாலு பேர் பாக்குற மாதிரி பிரசவமாகணும் அதுக்கணுங்க நான் வந்த ஆட்டோ வாசல தான் நிக்குது பக்குவமா இடம் பார்த்து மோதி பனி கொடுத்த உடச்சுறேன் என்ன சார் சில்ற இல்லைங்களே அந்த ஒரு கடை இருக்க சந்தனப்பட்டுக்கார கேட்டான்னு சொல்லுங்க தருவான் வாங்கிட்டு வாங்க நான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன் நீங்க யாரு இருக்காரு ஒன் மினிட் முகத்தை காட்ட சொல்லுங்க மாப்பிழ மாப்பிள்ளை அம்மனுக்கு என்ன ஆச்சு மாப்பிள்ள மிஸ்டர் மதங்கோபால் கொஞ்சம் கூப்பிடுங்க ரொம்ப சீரியஸா இருக்காங்க டாக்டர் உங்ககிட்ட கையெழுத்து வாங்க சொன்னார் வயப்ப காப்பாத்தம் ஆனா அவர் சின்ன ப்ராப்ளம் எனக்கு எனக்கு கவலை குழந்தை பாத்தீங்களா குழந்தைக்கு ஏதோ ப்ராப்ளம் சிச்சி எந்த ப்ராப்ளம் இல்ல அங்க பாருங்க ரெண்டும் நல்லா இருக்குல்ல Lince